அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. போன வீடியோல எல்லாம் என்னென்ன ஹோல்சேல் பொருள் என்னென்ன விலை அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோலேயும் மீதி இருக்கிற பொருளுங்கெல்லாம் என்னென்ன விலைன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம நீங்கள் பார்ட் டைம் பண்ணுறவங்க, அப்புறம் புதுசாக தொழில் தொடங்குறவங்க, கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டுக்கு தேவையானது ஏதாவது பல்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லோரும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம டோர் டெலிவரி பண்ணிடுறோம். நீங்கள் மினிமம் வந்து த்ரீ தௌசண்ட் பண்ணோம். பெண்கள் வேலைக்கு போகிறவங்க பார்ட் டைமாக ஏதாவது பண்ணலாம், இல்லை வீட்டில் இருக்கிற பெண்கள் ஏதாவது செய்யலாம். குழந்தைங்கள வச்சுட்டு வெளியில் போக முடியாது, அதனால வீட்டில் ஏதாவது தொழில் செய்யலான்னா செய்யலாம். அப்புறம் காலேஜுக்கு போகிறவங்க பார்ட் டைமாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க செய்யலாம் பிள்ளைங்க. அப்புறம் ஆண்கள் பார்ட் டைமாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னும்போது கடைங்களுக்கும் நம்ம போடலாம். ரெண்டு விதமாகவும் செய்யலாம். பாதிக்கு பாதி லாபம் இருக்கிற மாதிரி தான் நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். நம்ம ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்குறோம். இது மட்டும் இல்லை, எல்லா பொருளும் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம எல்லாம் நம்ம பல்காக எடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். நீங்களும் ஒரு ஹோல்சேலாக நம்ம கிட்ட எடுத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த விலைக்கு கொடுக்கலாம். அப்புறம் ரீட்டெயில்னா கூட நம்மளால் கொடுக்க முடியாது இந்த விலைக்கு, அது கொஞ்சம் அதிகமாகும் விலை. இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ் வரும் உங்களுக்கு. எல்லாமே ஹோல்சேலாக தான் கொடுத்துட்ருக்குறோம். பலூனு, பிள்ளைங்களுக்கு தேவையானதுக்கு இது இது பலூனு, க்ளே எல்லாமே பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் கடைக்கு தேவையான பொருள், நார், ப்ரெஷ்ஷு எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோங்க. ஃபேன்சி பொருளுங்க, ஃபேன்சி கடைக்கு தேவையான பொருளுங்க எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். நம்ம எல்லாமே ஒவ்வொன்றா நான் இன்னும் வர வர வீடியோவில் காமிச்சிட்டே இருப்பேன். நான் நீங்கள் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அப்புறம் ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நீங்கள் மென்மேலும் உயர்றதுக்கு நீங்கள் மென்மேலும் உயர்ந்து வரணும் படிப்படியாக. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நீங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஹீரோ பால் பாருங்கள். இது திக்னஸ் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ திக்னஸாக இருக்குதுன்னு நம்ம ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன். ஒவ்வொன்று வந்து அப்படியே இதாக இருக்கும், ஆனால் இது அப்படி இல்லைங்க, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பாருங்க, ஸ்ட்ராங்காக தான் பாருங்கள், சத்தம் பாருங்கள், நல்லாயிருக்கு. இதிலே பாருங்கள் எத்தனை கலர் இருக்குன்னு, நாலு கலரில் வருதுங்க. இது வந்து ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு நாலு ரூபா ஆகுதுங்க. பன்னெண்டு பீஸ் வருது, நாற்பத்தி எட்டு ரூபா ஆகுது. நீங்கள் பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு விற்றாலும் ஒரு ரூபா லாபம் இருக்குது. பத்து ரூபாய்க்கு விற்றா ஆறு ரூபா லாபம் இருக்குது. நீங்கள் போடுறது என்னமோ நாலு ரூபா, ஆனால் ஆறு ரூபா ஒரு பொருளுக்கே லாபம் இருக்குது. அப்போ எவ்வளோ லாபம்னு உங்களுக்கே புரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அடுத்த பொருள் பார்க்கலாம் நம்ம. இப்போ ஒரு ரூபா பலூன் பார்க்கலாம். இது பாருங்க, ஒரு ரூபா பலூன் இது. இதில் வந்து நூறு பீஸுன்னு சொல்கிறாங்க நம்மளுக்கு. ஆனால் இது கம்மியாக வருமோ என்னன்னு தெரியல. ஆனால் கம்மியாக தான் வருது. எண்பத்தி மூணு பீஸ் வருதுங்க. இதில் நூறுன்னு சொல்லி தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம உண்மையை தான் நம்ம சொல்லணும். அதனால எண்பத்தி மூணு பீஸ் வருது. எம்ஆர்பி வந்து நூறுரூபா, நாங்கள் தர்றது வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய். இது நீங்களே கணக்கு பார்த்துக்கோங்க, பாருங்கள் எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு சொல்லி. இது வந்துங்க ரெண்டு ரூபா பலூனு. இது வந்து எம்ஆர்பி இரநூறுபா. உங்களுக்கு நாங்கள் தர்றது வந்து எழுபது ரூபா. அப்புறம் இது அஞ்சு ரூபா பலூனுங்க. இது இதில் வேணால் குவான்டிட்டி கரெக்டாக தான் வரும். ஐம்பது பீஸ் வருங்க. இது ஐம்பது பீஸ் வருதுங்க. ஹாப்பி பர்த்டேன்னு எழுதியிருக்கோங்க. ஹாப்பி நியூ இயருக்கு நல்லா ஓடுங்க இதுங்க. ஹாப்பி நியூ இயருக்கு, அப்புறம் இது குழந்தைங்க பர்த்டேக்கு, இதெல்லாம் ஹாப்பி நியூ இயருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு பர்த்டேக்கு எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் அஞ்சு ரூபா நீங்கள் விற்கணும். பாருங்கள், ஐம்பது பீஸ் வருது. இரநூத்தி ஐம்பது ரூபாய் எம்ஆர்பி. நாங்கள் வந்து தொண்ணூறுரூபாய்க்கு தரோம். தொண்ணூறுரூபா தாங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய் எம்ஆர்பி வருதுங்க. எவ்வளோ மார்ஜின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அப்புறம் பாருங்கள், இந்த டிசைன்லேயும் வருது. எல்லாம் அதே மாதிரி தாங்க. எல்லாம் அதே மாதிரி தான், மார்ஜின் அதிகமாக தான் வரும் எல்லாமே. நீங்கள் வாங்கி அப்படியே மாட்டி வச்சுக்கலாம். ஒவ்வொரு பீஸாகவும் விற்றுக்கலாம். எல்லா டிசைன்லும் இருக்குதுங்க. உங்களுக்கு எது தேவைன்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் ப நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள். எது டவுட் இருந்தாலும் கேளுங்க, நம்ம சொல்லித்தரோம். எப்படி நீங்கள் விற்கணும், என்ன விலைக்கு விற்கணும், நாங்கள் என்ன விலைக்கு தரோம், எல்லாமே நம்ம சொல்கிறோங்க. நம்ம பாருங்கள், எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்கள். ஒரு பீஸ் ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபா வருதுங்க. ஒரு பீஸ் உள்ளார இருக்கிற ஒரு பீஸ் அஞ்சு பீஸ் வருது. அந்த மாதிரி இதுலங்க இருபத்தஞ்சி ரூபா ஒரு பேக் விற்கணுங்க. ஆனால் உங்களுக்கு வந்து அதிகமாக மார்ஜின் இதில் கிடைக்கும். உங்களுக்கு வர்றதோ கம்மி தான். இப்போ இதில் சொன்னேன் இல்லைங்க, அந்த மாதிரி தான். நான் வந்து ரேட்டு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. பேண்டேஜ் பார்க்கலாம் அடுத்து. இது பாருங்கள், இது சா பேண்டேஜு சாதாவும் வருது, வாட்டர் ப்ரூஃபும் வருது. இது சாதா பேண்டேஜுங்க. இது ஹண்ட்ரட் பீஸ் வருது. இதோட விலை வந்து எழுபத்தஞ்சு ரூபாங்க. இது இது பாக்ஸு. இதோட விலை நாங்கள் தர்றது வந்து எழுபத்தஞ்சு ரூபா. இது எம்ஆர்பி வந்துங்க இரநூறுபா பாருங்கள், இரநூறுபா. ஒரு பீஸ் ரெண்டு ரூபா நீங்கள் விற்கலாம். எவ்வளோ லாபம்னாக்கா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் தரோம். இதில் ஒரு இருபத்தஞ்சி, அதில் ஒரு நூறு, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா உங்களுக்கு லாபம் வருதுங்க. ஒரு பாக்ஸ் விற்றா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா லாபம் வருது. அதுக்கப்புறம் இது வாட்டர் ப்ரூஃப் பேண்டேஜுங்க. இதோட விலை வந்து எங்களுது நம்ம கொடுக்கறது உங்களுக்குங்க எழுபத்தஞ்சு ரூபா, எண்பத்தஞ்சு ரூபா. அது எழுபத்தஞ்சி, இது எண்பத்தஞ்சுங்க. இது வந்து ஒரு பீஸ் மூணு ரூபா நீங்கள் விற்கலாம். எம்ஆர்பி பாருங்கள், முந்நூறுரூபா. ஒரு பீஸ் மூணு ரூபா. உங்களுக்கு எவ்வளோ மார்ஜின் பாருங்கள் நீங்களே. இதில் ஒரு பதினஞ்சு, அதில் ஒரு இரநூறு, இரநூத்தி பதினஞ்சு ரூபா உங்களுக்கு லாபம் வருதுங்க பாருங்கள். இது வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து இதிலே நீங்கள் நல்ல மார்ஜின் எடுக்கலாம். நீங்கள் வயசானவங்க, சின்ன ம பிள்ளைங்க கூட நீங்கள் விற்கலாம். நம்ம ஒரு டென்த்து, லெவல்த்து, டுவெல்த்து இந்த மாதிரி படிக்கிற பிள்ளைங்க கூட போய் சேல்ஸ் பண்ணலாம். நம்ம அந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம் நம்ம. இது இதோட மார்ஜினே பாருங்கள், நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அந்த மாதிரி எல்லா பொருளும் நம்ம செஞ்சிட்ருக்குறோம் நம்ம. இது மட்டும் இல்லை, வேறு பொருள் எல்லாமே செஞ்சிட்ருக்குறோம் நம்ம. போன வீடியோலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்தடுத்த வீடியோ இன்னும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். நீங்கள் பாருங்கள் மார்ஜின் எவ்வளோ கிடைக்குது, நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோம், நீங்களே கவுண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நம்ம வந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்களும் மென்மேலும் உயரத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் என்னென்ன பொருள் இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.